மத்திய உள்துறை அமைச்சர் AmiShah திருமயம் கோட்டை பைரவர் கோயிலில் தரிசனம் செய்ய Karaikudi க்கு ஹெலிகாப்டரில் வந்தார். அவரை பாரதிய ஜனதா மாநில தலைவர் Annamalai வரவேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
சார்
எதிர்க்கட்சியினர் விமர்சனம் செய்றாங்க.
தியானத்துக்கு வந்து தடை கோரி வந்து இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியினர்.
எதிர்க்கட்சியினர்
ஆனால் ஒரு விஷயம் நண்பர்கள் புரிஞ்சுக்கணுங்கன்னா, அது வந்து அந்த பாறை அங்கே இருக்கக்கூடிய விவேகானந்தர் மண்டபம் என்பது முழுவதுமாக விவேகானந்தா கேந்திரா. அது ஒரு தனியார் அமைப்பு, தனியார் அமைப்பு நடத்தக்கூடிய அந்த விவேகானந்தர் பாறை எல்லாமே தனியார் அமைப்புக்கு சார்ந்தது. அங்கே விவேகானந்த கேந்திரா இருக்கு. உங்களுக்கு தெரியும், அது சரித்திரம் நண்பர்களுக்கு தெரியும். ஏ கே ரணதே அவர்கள் பெரிய ஒரு போராட்டத்திற்கு பிறகு அந்த விவேகானந்தர் பாறை மேலே அந்த விவேகானந்தர் தியான மண்டபத்தை கட்டினாங்க. அதனால் இன்று நம்ம குமரியில் இருக்கக்கூடிய கலெக்டர், தேர்தல் அலுவலர் அவர் கூட ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தனியார் நிகழ்வாக அங்கே இருக்கக்கூடிய தனியார் அமைப்பு அவங்க வரவேற்றிருக்கிறாங்க, அவங்க இன்விடேஷன் கொடுத்துருக்குறாங்க, பிரதமர் அவங்க வந்திருக்கிறாங்க. அதனால்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கூட அங்கே செல்லல. முழுமையாக பிரதமர் அவர்கள் ஒரு ஒரு தனி நிகழ்வாக அவருடைய சொந்த நிகழ்வாக அங்கே போயிருக்கிறாங்க. அதனால் இதற்கும் கட்சிக்கும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சம்பந்தம் கிடையாது. அதனால்தான் அரசும் கூட எங்களுடைய அனுமதியும் இதற்கு பெற தேவையில்லை என்று சொல்லியிருக்கிறார். நன்றிங்க.
சார் ப- சார் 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 பிரதமர் மோடி மூன்றாவது முறை ஆட்சி அமைத்தால் அதற்கு தமிழ்நாடு வந்து எந்த அளவுக்கு சார் பங்களிக்கும்?
அண்ணா, தங்க தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு ரொம்ப பெரிதாக இருக்கும். நீங்க பாருங்கன்னா, இன்னைக்கு ஒரே நாள் தேர்தல் பரப்புரையினுடைய கடைசி நாளில் எங்களுடைய இரண்டு பெரிய தலைவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். நம்முடைய தமிழ் மண்ணில் இருக்கிறாங்க. தேர்தல் ஆரம்பித்ததும் கூட தமிழகத்தில் தான். மோடி ஐயாவை பொறுத்தவரை அவருடைய முதல் பரப்புரையை நீங்க பார்த்தீங்க. இன்னைக்கு தேர்தல் முடிவது கூட மோடி ஐயாவை பொறுத்தவரை ஒரு தனிப்பட்ட நிகழ்வா இருக்கு. ஆனால் அமித்ஷாஜி அவர்களுடைய கடைசி நிகழ்வு கூட மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் ஆறு மணிக்கு வருது. அதற்கு முன்பே அமித்ஷாஜி அவர்கள் தமிழகத்திற்கு வந்துட்டு போயிருக்கிறாங்க. அப்ப இரண்டு தலைவர்களும் கூட தமிழகத்திற்கு எவ்வளவு பெரிய மரியாதை கொடுக்குறாங்கன்னு நீங்க பாருங்க. முதல் நாள் இங்க இருக்கிறாங்க, தேர்தலுடைய கடைசி நாள் பரப்புரை நாள் இங்க இருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக தமிழகத்திலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பங்களிப்பு மிக அதிக அளவில் இருக்கும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அதன் பிறகு மக்கள் அவர்களுடைய கடமையை செஞ்சிருக்கிறாங்க, நாங்களும் எங்களுடைய கடமையை செஞ்சிருக்கிறோம். ஜூன் நான்காம் தேதி நமக்கு தெரியும். ஆனால் எங்களுடைய நம்பிக்கை ஒரு பெரிய அளவில் தமிழகத்திலிருந்து என்டிஏவுடைய கான்ட்ரிபியூஷன் இருக்கு. நன்றிங்க.
சார், அமைச்சர் ஜெயக்குமார் வந்து ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு முன்னாள் அமைச்சர்.
ஆனால் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கேன்லங்கண்ணா, நான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட் சொல்லியிருக்கிறேன்.
சரி.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வேறு வேறு காலகட்டத்தில் பேசியதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதை தாண்டி நான் புதுசாக என்ன சொல்றதுக்கண்ணா, என்னுடைய தரப்பு வாதத்தை நான் என்ன சொல்லியிருக்கேனோ, எதற்காக ஒரு தலைவரை அப்படி சொன்னனோ, இந்துத்துவாங்களுடைய உண்மையான விளக்கத்தை நான் என்ன சொல்லி, குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறாங்க. அதாவது அந்த அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்னுடைய உச்சத்துக்கு போயிட்டாங்க இன்னைக்கு. அதாவது இந்து மதம் என்று சொல்வது தவறு, ஆனால் இந்துத்துவா, நான் ஒரு உண்மையான இந்துவா இருக்கிறேன்னா இஸ்லாமியரும் கிறிஸ்தவரையும் எங்கேயும் கூட நான் அவமதிக்க மாட்டேன். அப்படி மதிச்சேன்னா அவமதிச்சேன்னா அது இந்து மதத்துக்கு நான் செய்யக்கூடிய ஒரு தவறாக அமைஞ்சிடும். அதுதான் எங்களை பொறுத்தவரை இந்து மதம், அதான் எங்களை பொறுத்தவரை இந்துத்துவா. அதான் சுப்ரீம் கோர்ட்டும் இந்துத்துவாக்கான விளக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் குறிப்பாக தமிழகத்துல தங்களுடைய சொந்த லாபத்திற்காக இத்தனை காலமா அந்த வார்த்தையெல்லாம் பின்னி பிசைஞ்சு இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் அதை பத்தி ஒரு விவாதம் நடப்பது எங்களுக்கு சந்தோஷம். மக்கள் மன்றத்தில் இந்துத்துவானா என்ன, Annamalai என்ன சொன்னாரு, இவங்க என்ன சொன்னாங்க, ஜெயலலிதா அம்மா என்ன சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுச்சு, இன்னைக்கு முதன் முதலாக ஒரு பெரிய அளவில் விவாதம் நடக்குது. அது எங்களுக்கு சந்தோஷம். இதன் மூலமாக இந்துத்துவாவுடைய உண்மையான விளக்கம் வெளியே வரட்டும். யாருக்கும் இந்து என்பவன் எதிரி கிடையாது, இந்துத்துவா என்பவர் யாருக்கும் எதிரி கிடையாது. அப்படி யாராச்சும் இந்துத்துவால சொல்லிக்கிட்டு யாராச்சும் இங்க இல்ல நான் இஸ்லாமையும் கிறிஸ்தவத்தையும் நான் வெறுக்கிறேன் அப்படின்னா அவங்க இந்துத்துவாவாதியே கிடையாது. அது இந்துத்துவாக்கு அவர்களுக்கு சம்பந்தம் இல்லை. அதனால் இன்னைக்கு ஆரோக்கியமான ஒரு கருத்து பரிமாற்றம் நடக்குது. அதற்கு நான் சந்தோஷ சந்தோஷப்படுறேன்.